ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே மகிஷாசுரனுடைய வதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அம்பிகையுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அதன் பிறகு என்ன நடந்ததுங்கிறத இன்றைய பதிவிலே சிந்திக்கலாம். அம்பாள் அகமகிழ்ந்து சொல்லுகிறாள், புன்னகை புரிந்து தேவர்களை கிருபையோடு நோக்கி, அமரர்களே, ஞானச் செல்வத்தை அடையாத அற்பனான மகிஷாசுரன் தன்னுடைய மத செருக்கோடு அழிந்து விடுவான். அறத்தை விட்டு அகந்தையையும் செங்கோன்மையை விட்டு கொடுங்கோன்மையும் கடைபிடிக்கும் அந்த அசுரனை நானே சம்ஹரிக்கிறேன். நீங்கள் இனி துயரப்பட வேண்டாம். அந்த அசுரனின் ஆட்டமெல்லாம் கூத்தாட்ட மேடையிலே இருக்கக்கூடிய கூட்டம் போல சிதறி போய்விடும் அப்படின்னு அம்பாள் சொல்கிறா. அம்பாள் அப்படி சொல்லிவிட்டு என்ன பண்ணுறா, அசுரர்களெல்லாம் நடுநடுங்கும்படி அவள் அட்டகாசம் புரிந்து மிகவும் உரத்த குரல்ல அதிபயங்கரமாக ஒரு கர்ஜனை செய்கிறாள் அம்பாள். அந்த கர்ஜனை சத்தம் இடியொலி கேட்ட நாகங்களைப் போல மகிஷாசுரனும் மற்ற அசுரர்களும் அந்த கர்ஜனை ஒலியை கேட்டு பயந்து நடுநடுங்குகிறார்கள். மலைகளும் பூமியும் கடல்களும் கூட அசைந்து நடுங்குகிறது. அதை கண்ட அசுரர்களெல்லாம் மேலும் நடுநடுங்கி ஐயோ ஐயோ அப்படின்னு அலறியவாறு மகிஷாசுரனுடைய சபைக்கு ஓடுறான். மகிஷாசுரனும் அந்த பேரொலியை கேட்டு பிரமித்து, தூதர்களே, இந்த பேரொலி செய்தவன் யார்? அவன் எங்கு இருக்கிறான்? அவன் அசுரனாயினும் சரி தேவனாயினும் சரி, அவனை இப்போதே கைப்பிடியாக பிடித்து என்னிடம் இழுத்து வாருங்கள். எனக்கும் அஞ்சாது நம் அசுரர்களெல்லாம் பயப்படும்படி இத்தகைய பேரொலியை அந்த அகம்பாவி செய்ததனால அவனை நானே கொன்று விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். தூதர்கள்லாம் இந்த கர்ஜனை எந்த இடத்திலே தோன்றியது அப்படின்னு தேடிக்கொண்டு அது தோன்றிய இடத்தை தேடி செல்லுகிறார்கள். அந்த இடத்துல தேஜோ வடிவமாக விளங்கக்கூடிய தேவியை பார்க்கிறார்கள். ஓடி வந்து மகிஷாசுரன் இடத்துல சொல்கிறாங்க, அசுரேஸ்வரா, நீங்கள் கேட்ட அந்த பெரும் கர்ஜனை தேவர்களாலோ அசுரர்களாலோ உண்டானது கிடையாது. அத்தகைய கர்ஜனை செய்தது ஒரு பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய ஒரு பெண்ணை நாங்கள் இதற்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. நீங்களும் கண்டிருக்க மாட்டீர்கள். அவளை பார்த்து நீ யார் அப்படின்னு கேட்பதற்கு கூட எங்களுக்கு நாக்கு எழவில்லை. நின்று அவளை உற்று பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அவளை பார்க்கறதுக்கே எங்களுடைய கண்கள் எல்லாம் கூசுகிறது. அவள் அவ்வளோ உக்கிரமாக அளவு கடந்த கோபத்தோடு இருக்கிறாள். மகாராஜா, அவளுக்கு கைகள் ரெண்டு கிடையாது, நம்மள மாதிரி ரெண்டு கை கிடையாது, 18 கைகளோடு இருக்கிறா. அதிபயங்கரமாக தோன்றுகிறாள். அந்த 18 கைகளில் ஒன்று கூட வெறுமனே இருக்கல, எல்லாத்துலேயுமே 18 விதமான ஆயுதங்கள் வைத்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய தேக காந்தியானது 12 சூரியர்களும் மங்கும்படியான பேரொளி வீசுகிறது.
அவள் நித்திய இளமை வாய்ந்த ஒரு கன்னிகை போல இருக்கிறாள். அவள் ஒரு தாக பான பாத்திரத்தை வைத்து கொண்டிருக்கிறாள். அதை அந்த கட்டழகி தேவர்களுக்கெல்லாம் காட்டி காட்டி சொல்றா, தேவர்களே, இந்த பாத்திரத்தில் நான் அசுரர்களை கொன்று அவர்களது இரத்த வெள்ளத்தை முகந்து என்னுடைய பரிவாரங்களான சாக்கினி டாகினி முதலானவர்கள் மதுபானம் போல குடிப்பதற்காகவே நான் அதை வைத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றா. தேவர்கள்லாம் ஆகாயத்தில் ஆனந்த கூத்தாடி அந்த அழகியை நோக்கி, எங்கள் அன்னையே, எங்களுக்கு பகைவனாகிய மகிஷாசுரனை நீதான் வென்று ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உமது கொடுமைகளையெல்லாம் ஒவ்வொன்றாக அவர்கள் அந்த தேவியிடத்திலே எடுத்து சொல்லுகிறார்கள். பேரழகியோ உன்னுடைய பெயரை தேவர்கள் சொல்லும் போதெல்லாம் தன்னுடைய நல்ல முகத்தை சிணுங்கிக் கொண்டு துன்முகமாக காட்டுகிறாள், கோபம் அடைகிறாள். பெண் வடிவமாக இருந்து ஆண் தன்மையோடு விளங்கக்கூடிய அவளை நீர் கண்டால் போராட விரும்ப மாட்டீர். உங்களுக்கு அவளை பார்த்தீங்கன்னா போராடணுங்கிற எண்ணெல்லாம் வராது. அவளுடைய பேரழகை காண்பதற்கு தான் நீங்கள் விரும்புவீர்கள். அதுவும் உம்மால் முடியுமோ முடியாதோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது இல்லாமல் அவ ஒரு சிங்கத்தை வாகனமாக கொண்டு அதன் மீது ஏறி அமர்ந்திருக்கிறாள். அந்த சிங்கமோ அங்கு இருக்கிறவர்களையெல்லாம் உம்மை சூரன் என்று சொல்லும் போதெல்லாம் ஏளனமாக, அவன் என்ன சூரனா, அவன் ஒரு எருமை கடா தானே, அவன் எப்படி சூரன் ஆவான் அப்படின்னு நினைத்து கொண்டு கர்ஜிக்கிறது. அந்த கர்ஜனையை பார்த்தே நாங்கள் பிரமித்து வந்தோமே தவிர அவளை இழுத்து வரும் ஆற்றல் தூதுவராகி எங்களுக்கு இல்லாமலே போயிற்று. அரசே, இனி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னு எங்களுக்கு ஆணையிடுங்கள்னு தூதுவர்கள் தாம் கண்ட காட்சியெல்லாம் மகிஷாசூரனிடத்திலே விவரித்து சொல்லுகிறார்கள். அதை கேட்டதும் மகிஷாசுரன் அகங்காரம் நீங்கி அதே நேரத்தில் அம்பிகையை அடைய வேணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறான். போர் செய்யணும்னு நினைச்சவன் என்ன பண்ணுறான், அம்பாளுடைய அழகையெல்லாம் இவர்கள் சொன்னதுனால அவளையே நாம் அடைய வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஆசைக்காக அவளை இணங்க வைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு அமைச்சர்களில் ஒரு நோக்கி சொல்கிறான், அமைச்சனே, தூதர்கள் கூறியதை கேட்டாயே, அந்த பேரழகியிடம் நாம் போருக்கு போவதை விட்டு அவளை இங்கு அழைத்து வருவதற்குரிய உபாயங்களை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லி விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறான், தன்னுடைய தூதர்களை எல்லாம் அனுப்புகிறான். தேவி இருக்கும் இடத்திற்கு அந்த நால்வகை சேனைகளோடும் விரைந்து சென்று தேவியை அந்த தூதுவர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். தேவியிடமிருந்து சற்று தூரத்திலேயே அந்த மந்திரி என்ன பண்றார், தள்ளி நின்று மிகவும் வினயமாகவும் நளினமாகவும் சொல்றான். தேவர்களை போர்க்களத்திலே புறமுதுகு காட்டி ஓடச் செய்தவரும், ஒருவராலும் கொல்ல முடியாத வரம் பெற்றவரும், பராக்கிரமசாலிகளான அசுரர்களுக்கெல்லாம் அரசனும், எப்போதும் அழகிலே இணையற்றவனுமான எங்கள் மகிஷாசுரன் மனோரம்யமாக விளங்கக்கூடிய பேரழகியாகிய உன்னிடத்திலே அபிப்பிராயம் இன்னதென்று அறிந்து வரும்படி எங்களை எல்லாம் அனுப்பியிருக்கிறார். ஓ பேரழகியே, திரிபுர சுந்தரியே, எங்கள் மகிஷாசுரன் எருமை முகத்தவன் அப்படின்னு நீ ஏளனமாகலாம் நினைக்கக்கூடாது. உனது பெண் அழகிற்கு ஏற்ற ஆண் மகனாக அவர் தான் இருப்பார். அதனால் நீங்கள் அவரை உடனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு எங்கள் மன்னர் விரும்புகிறார். உன்னிடம் வரவேணும்னு நீ விரும்பினா கூட இப்போ சொல்லுமா, இந்த கணமே அவனை உன்னிடம் அழைத்து வருகிறேன். அதையால் இன்னும் உனக்கு வேண்டியதெல்லாம் என்ன வேணுமோ நீ வாய் திறந்து சொல் அப்படின்னு அந்த அசுர அமைச்சன் அம்பாளிடத்திலே கெஞ்சி கேட்கிறான். அம்பாள் பார்த்துட்டு சிரிக்கிறார். மகிஷாசுரனுடைய அமைச்சன் கூறிய வார்த்தைகளை கேட்டதும் மகாதேவி தன்னுடைய நிலைப்பாட்டை ரொம்ப அழகாக சொல்கிறா. ராஜதந்திரங்களிலே நிபுணனான அமைச்சரே, அசுர குல நாசினியாக வந்திருக்கும் என்னை இன்னவள் அப்படின்னு முன்னதாக முறையாக அறிந்த பிறகு நீ பேசியிருக்க வேண்டும். ஆனால் அதை மீறி என்னிடம் பேசத்தகாத வார்த்தைகளை நீ பேசிவிட்டாய். ஆனாலும் நீ பேசியவை மிக பெருந்தவறானவை தான். நீ மகிஷனிடமிருந்து வந்தவன் என்பதை அறிந்ததுமே உன்னை என் விழி கனலாலேயே நான் சுட்டெரித்திருப்பேன். இருப்பினும் உன்னை நான் பேச அனுமதித்தேன். இது ஒன்றுதான் உனக்கு நன்மை. நாக்கு வன்மை வாய்ந்த மந்திரியே, இதுவரை படைக்கப்பட்டு ஒழிந்து போனவர்களுக்கும் இப்போது படைக்கப்பட்டிருப்போருக்கும் இனிமேல் படைக்கப்பட இருப்போருக்கும் நான் தான் அன்னை. அம்பாள் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் 14 புவனங்களுக்கும் தான் தாய் அப்படிங்கிறத அந்த இடத்துல அழகாக சொல்கிறோம். நான் தான் அன்னை, என்னுள் உரையும் என் நாயகன்தான் யாவருக்கும் தந்தை அப்படின்னு சொல்கிறார். நான் வெளிப்பட்டு முதல்வியாக வரும் காலத்திலே அந்த நாயகன் என்னுள் இருப்பார். அவர் வெளிப்பட்டு முதல்வனாக வரும் காலத்திலே நாங்கள் இருவரும் ஆண் பெண் இருபாதியாக ஒன்றுபட்டு வருவோம். இத்தகைய தன்மை இருக்கக்கூடிய என்னை ஒரு காம வெறியர்களை மயக்கத்தக்க பூவுலக பெண்களில் ஒருத்தி அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? அல்லது தவ முனிவர்களை மயக்கக்கூடிய அப்சர கன்னிகளில் ஒருத்தின்னு என்னை நினைத்தியா? அல்லது அசுர குலத்தினரை மயக்கக்கூடிய மோகினி கணங்களில் ஒருத்தின்னு நினைத்தையா? எப்படியோ மகிஷாசுரன் என்ற எருமை மாட்டுக்கு என்னை பொருத்த நினைத்தாயோ? ஐயோ பாவம்! நிதிநுட்பம் அறிந்திருக்க வேண்டிய மதி அமைச்சனாக நீ அந்த மதிநுட்பம் அறியாத அந்த எருமை மாடு போலவே நீயும் இருக்கிறாய். தேவர்கள் தம்மை துன்புறுத்தும் மகிஷாசுரனை வதைக்க செய்யும்படி என்னிடத்திலே வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அவர்களது வேண்டுகோளுக்கு இணங்கி சேனை பரிவாரங்கள் எதுவுமே இல்லாமல் நான் தனி ஒருவளாகவே இந்த இடத்திலே வந்திருக்கிறேன். உன் மந்திரி தொழிலுக்குரிய முறையை உணர்ந்து உன் அரசனிடத்துல உடனே ஓடிப்போய் பின்வருமாறு சொல் அப்படின்னு அம்பாள் கட்டளையிடுகிறார். மகிஷாசுரனே, நீ உயிர் வாழ வேண்டுமானால் உனக்குரிய இடமான பாதாள லோகத்திற்கு சென்றுவிடு. இல்லையெனில் யுத்தகலத்தில் என்னால் நீ கொல்லப்படுவாய், அதில் சந்தேகமே இல்லை அப்படின்ட்டு அம்பாள் தான் என்ன சொல்ல வேணுமோ அதை சரியாக வந்த தூதாக வந்த அமைச்சனிடத்துல போய் சொல்கிற அம்பாள். அவனும் பார்த்து பயந்து கொண்டு மகிஷாசுரன் இடத்துல போய் அம்பாள் என்னென்ன சொன்னாலோ அதையெல்லாம் தெளிவாக சொல்லுகிறான். அதன் பிறகு இதுக்கப்புறம் அம்பாளை பணிய வைக்க முடியவில்லை அப்படிங்கிற காரணத்தினாலே அவன் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டளையிடுகிறான். உடனே அவர்கள்லாம் கிளம்புறாங்க. தேவியை போரிலே வென்று இழுத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி துர்தரன் சொல்லி முடித்த பிறகு சாமர்த்தியசாலிகளான பாஷ்கலன், துன்முகன் அப்படிங்கிற ரெண்டு அசுரர்களும் தேவியிடத்திலே போருக்கு செல்லுகிறார்கள். போருக்கு செல்லுகிற போது முதல் நாள் யுத்தமானது ஆரம்பிக்கிறது. அசுர மந்திரிகள் இருவரும் மிகவும் கோபமடைகிறார்கள். கோபமடைந்து வில்லேந்தி வீரகர்ஜனை செய்து பானங்களை தேவி மீது அப்படியே எய்ய ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய வீரகர்ஜனையை கேட்டும் அவர்களின் அம்புமாரிகளை கண்டும் தேவி கொஞ்சம் கூட அசையாமல் மௌனமாக அப்படியே புன்னகை செய்கிறாள். அதை கண்ட தேவர்கள் எல்லாம் வெற்றி சங்கு ஊதுகிறார்கள். இந்த அசுர மந்திரி பாஷ்கலன் முதலியோர் மேலும் கோபம் கொண்டு கட்கம் முதலிய ஆயுதங்களை எல்லாம் ஏவி தேவியோடு போர் செய்கிறாங்க. தேவியும் அகம்பாவிகளான அவர்கள் மீது 5 கூர்மையான அம்புகளை எய்கிறாள். பாஷ்கலன் என்ன பண்ணுறான், அவற்றை முறித்து மேலும் 7 பானங்களை தேவி மீது அவன் எய்கிறான். அம்பாள் என்ன பண்ணுறான், அந்த பானங்களை எல்லாம் முறித்தெறிந்து 10 அம்புகளையும் ஒரு அர்த்தச்சந்திர பானத்தையும் எய்து பாஷ்கலனுடைய வில்லை முறித்து விட்டாள். பாஷ்கலன் ஆத்திரத்தோடு தன்னுடைய கதாயுதத்தால் தேவியை அடிக்கிறதுக்காக நெருங்குறான். தேவி அவள் கதாயுதம் ஓங்குவதற்கு முன்னாலேயே தன்னுடைய கதாயுதத்தை ஓங்கி அடித்து அவனை பூமியிலே வீழ்த்தி விட்டார். அவன் ஒரு முகூர்த்த காலம் மூர்ச்சையாக கிடந்தான். அதுக்கப்புறம் மீண்டும் எழுந்து கதையை சுழற்றி கொண்டு பாய்கிறான். தேவி கோபம் கொண்டு என்ன பண்றா, தன்னுடைய சூலாயுதத்தாலே அவனது மார்பை குத்தி பூமியிலே சாய்த்தாள். அவன் உயிரிழந்து மாண்டு போகிறான். தேவர்களெல்லாம் வெற்றி முழக்கம் செய்கிறார்கள். உடனே மற்றொரு அசுரனான துன்முகன் என்ன பண்றான், கோபம் கொண்டு தன் ரதத்தை வேகமாக தேவியின் அருகே ஓட்டிச் சென்று நிறுத்தி, பெண்ணே, நான் போருக்கு வருவதை பார்த்து நீ ஓடிவிடாதே, நில்லு நில்லு அப்படின்னு கூவி தன் வில்லை வளைத்து பானங்களை விரைவாக எய்கிறான். தேவி அப்பானங்களை எல்லாம் தூள் படுத்திட்டார். பின்னர் இருவரும் கத்தி, கதை, முசலம், தோமரம் முதலான ஆயுதங்களை எடுத்து போராடினார்கள். அசுரப்படையினரிடம் ரத்தம் வெள்ளம் பெருகுது. அசுரருடைய சிரங்கள் அந்த இரத்த வெள்ளத்திலே உருண்டு புரண்டு ஓடுகிறது. பிணநாற்றம் பெருகுகிறது. பிணங்களை தின்பதற்காக கழுகுகள் எல்லாம் வட்டமிட்டு செந்நாய்களும் கூவி கூச்சலிடுகிறது. இருவரும் மாறி மாறி அம்பு மாறி பொழிகிறார்கள். துன்முகனுடைய கையில் இருந்த வில்லை தேவி ஒரு பானத்தால் உடைத்து 5 விசேஷமான பானங்களை எய்து அவனது ரதத்தையும் உடைச்சிட்டா. இந்த ரதம் உடைந்ததும் துன்முகன் பூமியிலே குபீரென குதித்து தன்னுடைய கதாயுதத்தை தூக்கி கொண்டு தேவியின் வாகனமாகிய சிங்கத்தை மோதி அறைந்தான். அது அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே தான் இருந்துச்சு. தேவி தன் கூர்மையான வாளாயுதத்தை கொண்டு அந்த துன்முகனுடைய சிரசை வெட்டி எறிந்தாள். தேவர்கள் மகிழ்ந்து மலர்மாறி பொழிகிறார்கள். ஜெய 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 ஜெயன்னு அம்பாளுக்கு வெற்றி முழக்கம் செய்கிறார்கள். ரெண்டு அசுரர்கள் முதல் யுத்தத்திலே மாண்டு போகிறார்கள். அம்பாள் அவர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்தாள். இதோட முதல் யுத்தமானது நிறைவு பெறுகிறது. மேலும் அடுத்தடுத்த யுத்தங்கள் எப்படி நடைபெற்றது, எப்படி மகிஷாசுரன் அம்பாள் சம்ஹாரம் செய்தாள் என்கிற பதிவுகளை அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி, ஜெய ஜெய துர்கா பரமேஸ்வரி.